டேய், நீ எங்க போறீங்க?
ஆணி போடுங்க.
ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா.
நடைபெறுகின்ற இந்த சென்னை சங்கமம் நம்ம ஊர் திருவிழா எனும் மாபெரும் கலை திருவிழாவினை இங்கே கண்டுகளிக்க வந்திருக்கும் இந்த சிங்கார சென்னையின் பெருமக்களாகிய தாங்கள் அத்தனை பேர்களும் எங்களுடைய பாலகிருஷ்ணன் கணியான்கூத்து கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று உங்களுடைய முன்னால் இப்பொழுது எங்களுடைய கணியான்கூத்து கலை நிகழ்ச்சியை நாங்கள் நிகழ்த்த உள்ளோம்.
ஹலோ.
அதற்கு அனைவரும் ஆதரவு தந்து ஆக்கமும் ஊக்கமும் தந்து பேராதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Hello hello. Hello hello.
கணபதியே நல்ல என் குருவே, என் குருவே,
எங்குருவே
கனவிலையும்
உனை மறவே
உனை மறவே, உனை மறவே.
கணபதியே நல்ல எங்குருவே,
என் குருவே, என் குருவே,
ஐயனே கனவிலையோ நான் உனை மறவே, உனை மறவே, உனை மறவே.
உனை மறவே.
ஆ
ஐயனு குணவதியே நல்ல ஆறுமுகனே, குணவதியே நல்ல ஆறுமுகனே, ஆறுமுகனே, அரு அருள் குஞ்சரனே, உனை பாட உனை பாட உனை பாட.
அருள்முகனே உனை பாட குணவயதில் நல்ல அருள்முகனே,
கணபதியே கணபதியே கொஞ்சம்
அருள் குஞ்சரமே என்றும் உனை பாட
உனை பாடு உனை பாடு.
ஏ
அயனவேல் முருகா நல்ல மாள் மருகா, வேல் முருகா நல்ல மாள் மரு மாயனுக்கு மருகோன தேவர் கொடியது குடித்தோன செந்தூர்வடி வேல் முரு வெள்ளி மரமாக வந்து முளை
மருகா மருகா கணே முருகா முளைத்தோனே
முளைத்தோனே முளைத்தோ அயனு வெற்றி வடி வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா
முளைத்தோனே முருகா வேதி மரமாக நல்ல முளைத்தோனே முளைத்தோனே முளைத்தோ வெற்றி வடி நல்ல வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
முளைத்தோனே வேல் முருகா. நான் பாடுகிறேன் நானும் பாடுகிறேன் நானும் உள்ளே
நானும் உன்னை நானும் உன்னை
ஐயனை பொழுது ஏதும் அணுகிடாமல் நான் கூறுகிறேன் நான் உள்ளே
அங்கு வந்து இடாமல் நானும் உன்னை
ஒரு குற்றம் முறை அணுகிடாமல்
அணுகிடாமல்
நான் தேடுகிற நானும் உள்ளே
உள்ளே
தேடுகிற நானும் உள்ளே
உள்ளே ஐயனை தேடுகிற நானும் உன்னை தேடுகிற நானும் உன்னை ஐயனே தச்சன புவனவள் ஏ
அக்காலத்தில் மாதம் மூன்று மழை பொழிந்தது என்று சொல்வார்கள்.
ஆ சொல்லுவார்கள் அல்லவா?
அந்த மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் முப்போகம் பயிர் விளைந்தது என்று சொல்வார் இல்லையா?
ஆ சொல்லுவார்களே.
அந்த மாதம் மூன்று மழை யாருக்கு பொழிந்தது என்று சொன்னால் நீதி நெறி தவறாத மன்னன், அந்த மன்னனுக்கென்று ஒரு மழை பொழிந்தது என்று சொல்வார் இல்லையா?
எந்த நாடு யாருக்கு ஐயா? ஆ மன்னவன். சரி, அப்படி
அதற்கடுத்தால் மாது கற்புடைய மங்கைக்கென்று ஒரு மழை பொழிந்தது என்று சொல்வார்.
ஆ சொல்லுவார்கள் அல்லவா?
அதற்கடுத்தால் வேதம் ஓதக்கூடிய வேதியர்கள் அந்தணர்களுக்கென்று ஒரு மழை
என்ன? ஆ ஒரு மழை பொழிந்ததா?
இல்லையா? இப்படி மாதம் மூன்று மழை பொழிந்து வருடம் முப்போகம் பயிர் விளைந்தது.
அப்படி. சரி.
அக்காலத்தில் நீதியோடும் நேர்மையோடும் தர்ம சிந்தனையோடும் அழகாக ஆண்டு வந்த மன்னர்கள் எல்லாம் பல பேர் இருந்தார்கள்.
ஆ நேர்மையோடும் அப்படி ஆண்டதினாலே சரிதான்.
அதிலே நீதி நெறி தவறாது வாழ்ந்த மன்னவன் மனுநீதி சோழன் என்ற மாபெரும் மன்னவன்.
ஆஹா.
சோழ திருநாளை ஆண்டு வந்த மனுநீதி சோழன் என்பவன்.
ஆமா. ஆ சோழனானவன்.
அவன் எப்பேர் பெற்றவன் தெரியுமா?
ஆ எப்படி ஐயா?
அங்க நாட்டிலேயும் நல்ல நாடு நாவலர்கள் நாடு கோடமலை பொழியு நாடு
நாடா நாடு நாடா
குளிர்ந்த தன்னில் வீசு நாடு மானிருந்து விளையாடும் அந்த சோழ திருநாடுதியில நாடு நாடதில் ஆண்டு வர அரச மன்னன் அரச மன்னன்
நாடு ஆடும் நாடதிலா அதிலே அந்த சோழ நாடதில நாடதிலே
அந்த நாடுதில்
அங்கே ஆண்டு வர மன்னனவள் மன்னனவள் ஏ
அங்கே ஆண்டு நாளையில நாளையில் அந்த மன்னாதி மன்னனுக்கு அவனுக்கு கோபுரமும் பொன்னாலே
அந்த நாளையில அங்க மன்னனுக்கு அங்க பொன்னாலே
கொடி மரமும் தங்கத்தாலே
அங்க தங்கதாளா
அவனுக்கு மாளிகையும் பொன்னால மன்னனுக்கு மடப்பள்ளியும் தங்கத்தாலே
பொன்னாலும் தங்கத்தாலே
ஏ மன்னாதி மன்ன வந்தாள்
மன்னவனா
அவரில் ஒரு கடமை வாங்கி
வாங்கினா
அசையாத மணியும்
கட்டி
நீதி நெறி தவறினாது
ஆது
அங்கே நீதி நெறி தவறினாது மன்னவன் நேர்மையுடன் ஆண்டு வர.
ஆது நீதிமொழி தவறிடாது, நீதிமொழி தவறிடாது, அங்கே நேர்மையுடன் ஆண்டு வா.
நீதி நெறி வளகாமல் நேர்மையோடு ஆண்டு வருகிறான்.
மன்னாதி மன்னன்
அழகான மனுநீதி சோழன் என்ற மாபெரும் மன்னவன்.
வருகிறானே.
அசையாத மணியும் கட்டி
சரிதான்,
ஆராய்ச்சி மணியும் கட்டி மனுநீதி வளவாமல் மக்களுக்கு ஒரு குறையானால் அது மன்னவனுக்கு ஒரு குறை என்று அறிந்து நாடு போற்றும் மன்னவனாகவே வாழ்ந்து வருகிறான்.
கட்டி கொண்டு ஆஹா அறிந்து வருகிறானே.
அப்பேற்பட்ட மன்னாதி மன்னவனுக்கு ஈசன் ஆண்டவன் அருளாலே அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றெடுத்தான்.
என்ன என்னையா எடுக்கிறானே.
அப்பேற்பட்ட மன்னவனுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது.
என்ன
பிறந்தது ஒரு பிள்ளைக்கு வீதி விடங்கன் என்று ஒரு பேர்நாமத்தை சூட்டி அந்த குழந்தையை அழகுடனே வளர்த்து வருகிறான்.
ஆ பிள்ளைக்கு சரி ஆ வருகிறான் வருகிறான்.
எப்படி வளர்த்துவார்கள்?
எப்படி ஐயா?
நானொரு வேலையும்
யுமா
பொழுதோரு வண்ணமாக
மாய
வீதி விடங்க நாணவேனைய.
எனந்தா.
அப்புறம் காசு அப்புறம் தர்றேன்னுச்சு. சரி. உடனே நான் என்ன பண்ணேன், காசு.